நமது நாட்டுக்காக பல வருடங்கள் சேவை செய்து ஓய்வூதியத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கான சில விசேட திட்டங்களை முன்னுக்கு செயல்படுத்துவதாக கூறியிருந்தீர்கள். எப்போதுமே அந்த ஓய்வூதியக்காரர்கள் சொல்றாங்க, ஆன்லைன் சிஸ்டத்தில் தாங்கள் விண்ணப்பிக்க போனால் அது வேலை செய்தே இல்லை என்று. அந்த அடிப்படையில் அவ்வாறான குறைபாடு கண்டா வயது போனவர்கள் தூரத்திலிருந்து இங்கே வர வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறதால அதுகளை கவனம் செலுத்தி விரைவாக சில முக்கியமான விடயங்களுக்கு விரைவான நிவர்த்திகளை செய்து கொடுக்கிறதோட இந்த நாற்பத்தைந்து வயதுக்கு மேல அதுக்கு பிறகு வேலைக்கு வந்தவர்களுக்குரிய அவர்களுக்குரிய ஓய்வூதியம் வழங்கக்கூடிய விதத்தில் சட்ட திருத்தங்களை செய்தாவது, ஏண்டா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தான் உங்களை கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசு. அந்த அடிப்படைகளில் அவருக்கும் அதுகளை கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்குமாறு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
එතුමා සඳහන් කරපු සමහර කාරණා පිළිබඳව මේ වන විටත් අපි රජය හැටියට තීරණ අරගෙන ක්‍රියාත්මක කිරීමට අවශ්‍ය මූලික කටයුතු සම්පාදනය කරලා තියෙනවා.
சுகாதார அமைச்சினால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டத்தின் கீழே தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையினுடைய விலை குறித்த சட்டமூல விடயம் உண்மையிலேயே ஒரு சிறந்த விடயமாக பார்க்கப்படுகின்றது. மருந்து பொருட்களினுடைய விலைகளை தரப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவற்றை நோயாளர்களுக்கு நுகர்வோருக்கு வழங்குகின்ற இந்த விடயத்தை நாங்கள் வரவேற்றவர்களாக, சுகாதாரத்தை பொறுத்தவரையிலும் பல தேவைப்பாடுகள் பல பிரதேசங்களிலே வைத்தியசாலைகளிலே காணப்படுகின்றன. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற கூடுதலான நோயாளிகள் பயன்படுத்துகின்ற வைத்தியசாலைகளாக இந்த கிண்ணியா மூதூர் வைத்தியசாலைகள் காணப்படுகின்றன. ஆகையால் இந்த மாகாண சபை கீழே காணப்படுகின்ற இந்த வைத்தியசாலைகளை நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வாருங்கள் என்று சொல்வதன் மூலம் கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அதிகாரங்களை நாங்கள் பிரிப்பதற்காகவோ அல்லது அதிகாரத்தை குறைப்பதற்காகவோ கிடையாது. இன்னும் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற நோயாளிகள் மக்கள் கூடுதலான சுகாதார சேவையினை சிறந்த முறையிலே பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றோம்.